அன்பான பக்தர்களே, வணக்கம். பக்தி உணர்வுடன் இந்த கதையை கேட்கும் ஒவ்வொருவருக்கும் இறை அருள் கிடைக்கும். பல வருடங்களுக்கு முன் ஒரு சிறிய கிராமத்தில் இரு சகோதரிகள் கமலா மற்றும் சாவித்ரி தங்கள் பெற்றோருடன் வாழ்ந்தனர். அவர்கள் இளமையாக வளர்ந்தபோது துரதிருஷ்டவசமாக பெற்றோர் இருவரும் இறந்துவிட்டார்கள். அவர்கள் தனிமையில் உலகத்தை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. தந்தை, தாயார் சேர்த்து வைத்த சொத்துகள் சில நாட்களில் முடிந்துவிட்டது. கமலா, சாவித்ரி இருவரும் பசிக்காக தவித்தனர். கிராம மக்கள் சில நேரங்களில் அருளுடன் அரிசி மாவு, பருப்பு போன்றவற்றை கொடுத்தனர். சில சமயங்களில் தந்தை விட்டு சென்ற நிலத்தில் சிறிது விவசாயம் செய்து பசியை தணித்தனர். அன்பானவர்களே, ஒரு நாள் அந்த கிராமத்தில் முனிவர்களின் பெரிய குழு வந்தது. அந்த நாள் அந்த இரு சகோதரிகளின் வாழ்க்கையை மாற்றிய நாள் ஆகும். அந்த முனிவர் குழுவில் சில பெண் முனிவர்களும் இருந்தனர். பெரிய சகோதரி கமலா அவர்களை பார்த்ததும் விரக்தி உணர்வு மனதில் எழுந்தது. அவள் எண்ணினாள், இந்த உலக வாழ்க்கை பசியும் துன்பமும் நிறைந்தது. இதை விட இறைவனின் பாதத்தில் வாழ்வதே சிறந்தது. அவள் தீர்மானித்தாள், பூஜை, ஜபம், இறைவனின் சேவை, இதிலேயே வாழ்க்கையை செலவிட வேண்டும். அவள் இந்த எண்ணத்தை சின்ன சகோதரி சாவித்திரிக்கு சொன்னபோது மிகவும் அழுதாள். அக்கா, நீயும் போய்விட்டால் நான் மட்டும் தனியாக என்ன செய்வேன் என்றாள் சாவித்ரி உளம் தொட்ட குரலில். ஆனால் கமலா ஒரு வார்த்தையும் கேட்கவில்லை. அந்த இரவிலேயே முனிவர் குழுவுடன் கிராமத்தை விட்டு புறப்பட்டு விட்டாள். அடுத்த நாள் காலை இந்த செய்தி மின்னல் போல கிராமம் முழுவதும் பரவியது. அந்த விவசாய குடும்பத்தின் மகள் தாய் தந்தை இறந்த பிறகு தங்கை சாவித்திரியை விட்டுவிட்டு போய்விட்டாள் என்றார்கள். இதுதான் சமூகத்தின் ஒரு கசப்பான உண்மை. ஒரு பெண் விரக்திக்காகவோ அல்லது வேறு காரணத்திற்காகவோ வீட்டை விட்டு வெளியேறினால் அவளுக்கு பழி அவமதிப்பு மட்டுமே எதிர்பார்க்கப்படுகிறது. சின்ன சகோதரி சாவித்ரி மிகுந்த நம்பிக்கையுடன் விளக்கமளித்தாள். என் அக்கா விரக்தியடைந்து இறைவனின் பாதத்தில் சென்றாள். ஆனால் யாரும் அவளது வார்த்தையை நம்பவில்லை. சிலர் கிண்டலாக, இனி சின்ன சகோதரி சாவித்திரியும் பெரியவளைப் போல கிராமத்திற்கு பாவ பெயரை வாங்கித் தரப்போகிறாள் என்றார்கள். இதை கேட்ட கிராமத்தின் மூத்தவர்கள் ஒரு தீர்மானம் எடுத்தார்கள். கிராமம் முழுவதும் நிதி சேகரித்து சாவித்திரிக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். இந்த யோசனை அனைத்து கிராமவாசிகளுக்கும் பிடித்தது. அவர்கள் சிறிது சிறிதாக பணம் கொடுத்து ஒரு நல்ல குடும்பத்தை தேடி சாவித்திரியின் திருமணத்தை மிகச் சிறப்பாக நடத்தினார்கள். திருமணத்திற்குப் பிறகு சாவித்திரி தன் கணவரின் வீட்டிற்கு சென்றாள்.
அது ஒரு செல்வமிக்க, அமைதியான குடும்பம். அவளுக்கு எதிலும் குறைவே இல்லை. அவளது கணவர் மிகவும் அன்பாக நடந்து கொண்டார். சாவித்திரிக்கு தன் கிராமவாசிகள் மீது எந்த குறையும் இல்லை. அவள் மனமார்ந்த நன்றி கூறினாள். என்னைப் போல ஒரு அனாதையை இவ்வளவு நல்ல குடும்பத்தில் திருமணம் செய்து வைத்தீர்கள் என்று. ஒரு நாள் சாவித்திரி கிணற்றில் தண்ணீர் எடுக்க சென்றாள். அவள் தன் வாளியை கிணற்றில் போட்டாள். அந்த நேரத்தில் ஒரு முதிய பயணி அவளிடம் வந்தார். மகளே, எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடு. நான் பல மைல்கள் நடந்து வந்திருக்கிறேன். மிகவும் பசிக்கிறது என்றார். சாவித்ரி மென்மையாக சொன்னாள். பாபா, நீங்கள் இங்கே உட்காருங்கள். நான் முதலில் என் மண் பானையை நிரப்புகிறேன். பிறகு உங்களுக்கு தண்ணீர் கொடுக்கிறேன். அவள் வாளியை இழுத்து மண் பானையில் தண்ணீர் நிரப்பத் தொடங்கினாள். 2 வாளிகள் தண்ணீர் நிரப்பியதும் அவள் சிறிது நேரம் கண்களை மூடினாள். சாவித்திரி கண்களை மூடியபடியே நின்றாள். அவள் மண் பானையை தலைக்கு வைத்ததும் வீட்டுக்கு திரும்ப விரைவாக நடக்கத் தொடங்கினாள். அந்த முதிய பயணி ஆச்சரியத்துடன் கேட்டார். மகளே, நீ எனக்கு தண்ணீர் கொடுக்கவே இல்லை. நான் எவ்வளவு நேரமாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். சாவித்திரி நடக்கத்திலேயே பதில் சொன்னாள். பாபாயின் வீட்டிற்கு வாருங்கள். அங்கே நான் தூய லோட்டாவில் தண்ணீர் கொடுக்கிறேன். முதியவர் வேறு வழியில்லாமல் அவளது பின்னால் சென்றார். சாவித்ரி வீட்டிற்கு வந்ததும் மண் பானையை கீழே வைத்தாள். உடனே உள்ளே சென்று ஒரு தூய லோட்டா எடுத்தாள். அந்த லோட்டா சுத்தமாக இருந்தது. இருப்பினும் அவள் முனிவரின் முன்னிலையில் அதை மீண்டும் சுத்தம் செய்தாள். பிறகு அதில் தண்ணீர் நிரப்பினாள். அந்த தண்ணீரை துளசிச் செடியை சுற்றி ஊற்றினாள். துளசி வேரில் ஒரு சொட்டு கூட போகாமல் சுற்றிலும் தண்ணீர் ஊற்றினாள். பிறகு கண்களை மூடினாள். இறைவனிடம் நன்றி கூறினாள். ஓம் நமோ நாராயணா, என் வாழ்க்கையை நீ பாதுகாத்தாய். என் மரியாதையை நீ காப்பாற்றினாய். நீயே என் எல்லாம். பிறகு அவள் மீண்டும் லோட்டாவில் தண்ணீர் நிரப்பினாள். அதை முதிய பயணிக்கு கொடுத்தாள். இங்கே பாபா, இப்போது மனமார்ந்த தண்ணீர் குடிக்கலாம் என்றாள். முதியவர் ஆச்சரியத்துடன் லோட்டாவை எடுத்தார். அவர் சொன்னார், மகளே, நான் இப்போதுதான் குடிப்பேன். ஆனால் நீ எனக்கு இதற்கு பின்னால் உள்ள ரகசியத்தை சொல்ல வேண்டும். நீ கிணற்றிலேயே எனக்கு தண்ணீர் கொடுக்கலாம். ஆனால் நீ என்னை வீட்டிற்கு வரச் சொன்னாய். அதற்கு பின்னால் என்ன காரணம்? முதிய பயணி ஆச்சரியத்துடன் கேட்டார். மகளே, நீ வீட்டிற்கு வந்த பிறகும் உடனே எனக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை. முதலில் துளசி செடியை சுற்றி தண்ணீர் ஊற்றினாய். அதிலும் வேரில் ஒரு சொட்டு கூட போகாமல் பார்த்தாய்.
பிறகு இறைவனுக்கு நன்றி சொன்னாய். இதற்கு பின்னால் என்ன ரகசியம்? முதலில் அதைச் சொல். பிறகுதான் நான் தண்ணீர் குடிப்பேன். சாவித்ரி மெல்லிய சிரிப்புடன் பதில் சொன்னாள். பாபா, இந்த ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. புரிந்தாலும் நம்ப முடியாது. முதியவர் இன்னும் ஆச்சரியத்தில் கைகள் கூப்பி கேட்டார். மகளே, தயவு செய்து எனக்கு இந்த ரகசியத்தைச் சொல். இல்லையெனில் என் மனதில் அமைதி இருக்காது. சாவித்ரி அவனை அமைதியாக பார்த்து சொன்னாள். பாபா, என் வார்த்தைகளை கவனமாக கேளுங்கள். நீங்கள் பார்த்தது போல நான் துளசி செடியைச் சுற்றி தண்ணீர் ஊற்றினேன். ஆனால் வேரில் ஒரு சொட்டு கூட போகாமல் பார்த்தேன். இது ஏன் தெரியுமா? எனக்கு ஒரு பெரிய சகோதரி இருக்கிறார். அவருடைய பெயர் கமலா. அவர் துறவி வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டார். இப்போது முனிவர் குழுவுடன் ஒரு சிறிய குடிசையில் வாழ்கிறார். சாவித்ரி முதிய பயணியை அமைதியாக பார்த்து சொன்னாள். பாபா, இன்று காலை அனைத்து முனிவர்களின் குடிசைகளிலும் தீ ஏற்பட்டது. நான் கிணற்றில் இருந்தபோது எனக்கு என் அக்கா கமலா வாழும் குடிசை தீயில் சிக்கியிருக்கும் என்ற உணர்வு வந்தது. அதனால்தான் நான் வீட்டிற்கு விரைவாக ஓடி வந்தேன். துளசி செடியைச் சுற்றி தண்ணீர் ஊற்றினேன். ஏனெனில் துளசி செடி என் அக்காவின் சின்னம். அதைச் சுற்றி தண்ணீர் ஊற்றுவதன் மூலம் நான் தூரத்தில் இருந்தபடியே என் அக்காவின் குடிசையின் தீயை அணைத்தேன். இதைக் கேட்ட முதியவர் மிகவும் அதிர்ச்சியடைந்தார். அவர் கேட்டார், மகளே, நீ இங்கே இருக்கிறாய். உன் அக்கா அங்கே இருக்கிறாள். அப்படி இருக்க நீ தூரத்தில் இருந்து தீயை எப்படி அணைக்க முடியும்? சாவித்ரி மென்மையாக பதில் சொன்னாள். பாபா, உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் அங்கே சென்று பாருங்கள். மற்ற எல்லா முனிவர்களின் குடிசைகள் தீயில் எரிந்துவிட்டன. ஆனால் என் அக்காவின் குடிசை மட்டும் தண்ணீர் சிந்தப்பட்டது போல் பாதுகாப்பாக இருக்கிறது. முதிய பயணி அக்காவின் இருப்பிடத்தை கேட்டுக்கொண்டு அங்கே செல்லத் தொடங்கினார். அவரது பசியும் தாகமும் மறைந்துவிட்டது. ஏனெனில் அவளது வார்த்தைகள் அவரை ஆழமாக கவர்ந்துவிட்டன. அவர் அந்த இடத்திற்கு சென்றபோது அனைத்து முனிவர்களும் தங்கள் எரிந்த குடிசைகளின் முன்னால் அழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கிடையில் ஒரு குடிசை மட்டும் முழுமையாக பாதுகாப்பாக இருந்தது. அந்த குடிசையின் மீது தண்ணீர் சிந்தப்பட்டது போல் தெரிந்தது. அவர் உள்ளே சென்றபோது அந்த இடம் மிகவும் குளிர்ச்சியாக இருந்தது. தீயின் தாக்கமே இல்லை. அந்த முதிய பயணி குடிசையின் உள்ளே சென்றார். தீயின் வெப்பம் கூட இல்லை என்பதை உணர்ந்தார். அவர் பார்த்தார். ஒரு பெண் அமைதியான முகத்துடன் தியான நிலையில் இருந்தாள். அவள் இறைவனின் நாமத்தை ஜபம் செய்து கொண்டிருந்தாள். முதியவர் வணக்கம் செய்து கேட்டார். எல்லோருடைய குடிசைகள் எரிந்துவிட்டன. உங்களுடைய குடிசை மட்டும் பாதுகாப்பாக இருக்கிறது. இது எப்படி சாத்தியம்? அந்த பெண் மெல்ல கண்களை திறந்தாள். சிரித்தபடி சொன்னாள். இது என் பக்தியின் சக்தி. இது என் உள் சத்தியத்தின் வெளிப்பாடு.
அதனால்தான் என் குடிசை எரியவில்லை. மற்ற எல்லா முனிவர்களின் குடிசைகள் எரிந்துவிட்டன. முதியவர் சிறிது கோபத்துடன் சொன்னார், அப்படிச் சொல்லாதே. உன் சத்தியத்தால் அல்ல. இந்த அற்புதம் நடந்தது உன் சின்ன சகோதரி சாவித்திரியின் அருளால். நீ முனிவியாக இருந்தாலும் அவ்வளவு சத்தியம் சேர்க்க முடியவில்லை. ஆனால் உன் சின்ன சகோதரி குடும்ப வாழ்க்கையில் இருந்தபடியே அவ்வளவு ஆன்மீக பக்தி கொண்டவள். அவளுடைய துளசி செடியைச் சுற்றி தண்ணீர் ஊற்றும் பக்தி தூரத்தில் இருந்தபடியே உன் குடிசையின் தீயை அணைத்துவிட்டது. இதைக் கேட்ட கமலா உள் உணர்வுடன் அழத் தொடங்கினாள். அவள் கேட்டாள், பாபா, என் சகோதரி எப்படி இருக்கிறாள்? எங்கே இருக்கிறாள்? உங்களுக்கு தெரிந்தால் தயவு செய்து ஒருமுறை அவளை எனக்கு காண்பிக்கவும். அவளது அழுகையும் வேண்டுகோளும் முதிய பயணியின் மனதை தொட்டது. அவர் அவளிடம் தயை கொண்டு அவளுக்கு அவளது சகோதரியை சந்திக்க உதவ தீர்மானித்தார். முதிய பயணி மென்மையாக சிரித்தபடி சொன்னார், மகளே, உன் சகோதரி சாவித்ரி நகரத்தில் உள்ள ஒரு பெரிய வீட்டில் திருமணம் செய்துராணியாக வாழ்கிறாள். அவளது வாழ்க்கையில் எதிலும் குறைவே இல்லை. ஆனால் அதைவிட முக்கியமானது என்ன தெரியுமா? அவள் குடும்ப வாழ்க்கையில் இருந்தபடியே அவ்வளவு சத்தியம் சேர்த்திருக்கிறாள். அவளுடைய பக்தியின் சக்தி தூரத்தில் இருந்தபடியே உன் குடிசையின் தீயை அணைத்துவிட்டது. இதை கேட்ட கமலா, பாபா, தயவு செய்து ஒருமுறை என் சகோதரியை தூரத்திலிருந்தே காண்பிக்கவும். நீங்கள் என்னை அவளிடம் அழைத்துச் செல்லுங்கள். முதிய பயணி அவளை அவளது சகோதரியின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அவர்கள் அந்த மாளிகை வாசலில் நின்றபோது முதியவர் சொன்னார், இதுவே உன் சின்ன சகோதரியின் வீடு. நான் உன்னை அவளிடம் அழைத்து வந்துவிட்டேன். இப்போது நீ அவளிடம் சந்திக்கலாம். நான் என் வழியில் செல்கிறேன். முதிய பயணி அவளது பெரிய சகோதரியை மாளிகையின் வாசலுக்கு அழைத்துச் சென்றார். அவர் சொன்னார், இதுவே உன் சின்ன சகோதரியின் வீடு. நான் உன்னை அவளிடம் அழைத்து வந்தேன். இப்போது நீ அவளை சந்திக்கலாம். நான் என் வழியில் செல்கிறேன். அதைச் சொல்லிவிட்டு அவர் அமைதியாக அங்கிருந்து புறப்பட்டார். கமலா சந்தேகத்துடன் வாசலை தட்டினாள். சாவித்ரி கதவை திறந்ததும் தன் அக்காவை பார்த்ததும் அவளது கண்களில் கண்ணீர் வந்தது. கமலா வீட்டுக்குள் நுழைய முயன்றபோது சாவித்திரிகை சைகையால் அவளை நிறுத்தினாள். அக்கா, இங்கேயே நில், வீட்டுக்குள் அடியெடுத்து வைக்காதே. உலகம் உன்னை பழித்த ஒரு பெண்ணாக பார்க்கிறது. நீ என்னை விட்டுவிட்டு சென்றவளாக. நீ வீட்டுக்குள் வந்தால் என் குடும்பத்தின் மீது கிராம மக்கள் கேள்வி எழுப்புவார்கள். நீ என் அக்கா என்பதால் நான் உனக்காக சாப்பாடு தங்கும் இடமெல்லாம் ஏற்பாடு செய்கிறேன். ஆனால் வீட்டுக்குள் உன்னை வரவிட முடியாது. இந்த கடுமையான வார்த்தைகள் கமலாவின் மனதை நொறுக்கின. அவள் எண்ணினாள், நான் மகிழ்ச்சியுடன் வந்தேன். என் சகோதரி என்னை வரவேற்கப் போகிறாள் என்று நம்பினேன். ஆனால் இங்கே எல்லாம் எதிர்மாறாக நடந்துவிட்டது.
சாவித்ரி அவளது அக்காவுக்காக சாயந்திர உணவு சிறந்த இடம் வீட்டின் வெளியே ஒரு கட்டப்பட்ட அறையில் படுக்கை ஏற்பாடு செய்தாள். சாவித்ரி தன் அக்காவுக்காக வீட்டின் வெளியே ஒரு அறையில் படுக்கை, உணவு, தங்கும் வசதி அனைத்தையும் ஏற்பாடு செய்தாள். அடுத்த நாள் காலை அவள் அந்த அறைக்கு வந்தாள். பல ஆண்டுகளுக்குப் பிறகு இரு சகோதரிகள் அழுதபடி கட்டிப்பிடித்தனர். அன்பும் பாசமும் மனதின் ஆழத்தில் இருந்து வெளிப்பட்டது. அவர்கள் ஒருவருக்கொருவர் கண்ணீர் துடைத்தனர். பிறகு அமைதியாக அமர்ந்து பழைய நினைவுகளை பகிர்ந்தனர். கமலா மென்மையாக சொன்னாள், சாவித்திரி, உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கிறது. கிராம மக்கள் உனக்காக நல்ல குடும்பம் தேடி திருமணம் செய்து வைத்தார்கள். உனக்கு எதிலும் குறைவே இல்லை. ஆனால் நான் ஒரு முனிவியாக இடமிருந்து இடம் அலைந்து கொண்டிருக்கிறேன். என் மனதிற்கு சாந்தியும் அமைதியும் இல்லை. சாவித்திரி அழகாக பதில் சொன்னாள். அக்காசிக்கல்களிலிருந்து ஓடிவிடுவது தீர்வு அல்ல. நாம் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகளை தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்ள வேண்டும். அதில்தான் உண்மையான ஆன்மீகம் இருக்கிறது. இதை கேட்ட கமலா சாவித்திரியின் கைகளை பிடித்து விண்ணப்பமாகச் சொன்னாள். சாவித்திரி, உன் வாழ்க்கை அமைதியாக இருக்கிறது. எனக்கும் ஒரு நல்ல ஆண் மகனை தேடி திருமணம் செய்து வைப்பாயா? நானும் குடும்ப வாழ்க்கையை வாழ விரும்புகிறேன். சாவித்திரி மெல்ல சிரித்தபடி சொன்னாள். சரியக்கா, இப்போது நேரமாகிவிட்டது. நான் வீட்டிற்குச் சென்று நாளை மீண்டும் வருகிறேன். அப்போது உன் திருமண விஷயத்தையும் பேசுவோம். அவள் அவளது வீட்டிற்கு திரும்பினாள். மனதின் ஆழத்தில் அவளது அக்காவுக்காக ஒரு புதிய வாழ்க்கையைத் தொடங்கும் எண்ணத்துடன். அடுத்த நாள் காலை சாவித்திரி தன் அக்கா கமலாவிடம் வந்தாள். அவளது கையில் ஒரு வரமாலை இருந்தது. அதை ஒரு தட்டில் வைத்து மேல் ஒரு பட்டுத் துணியால் மூடியாள். பிறகு கமலாவை நன்கு குளிக்க வைத்து அழகாக அலங்கரித்து மணப்பெண் போல தயார்படுத்தினாள். கமலா கண்ணாடியில் தன்னை பார்த்ததும் சிரித்தபடி வெட்கப்பட்டாள். அவள் கேட்டாள், சாவித்திரி, இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? சாவித்திரி அவளை நகரத்தின் வெளியே அழைத்து சென்றாள். அவள் சொன்னாள், இந்த நகரத்திற்கு 4 வாயில்கள் உள்ளன. நீ உனக்கு பிடித்த ஒரு வாயிலை தேர்ந்தெடு. அந்த வழியாக நகரத்திற்குள் செல். நீ முதலில் யாரை சந்திக்கிறாயோ அவருடைய கழுத்தில் இந்த வரமாலையை இடு. அவரே உன் மணமகன். கமலா தனது சகோதரியின் வார்த்தைகளை நம்பினாள். ஒரு வாயிலை தேர்ந்தெடுத்து அந்த வழியாக நகரத்திற்குள் சென்றாள். சில தூரம் சென்றதும் அவளுக்கு ஒரு கொடூர நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர் தெரிந்தார். அவர் ஒரு குஷ்டரோகி. அவளது மனது பதறியது.
அவள் எண்ணினாள், ஐயோ, இது என்ன என் விதி? சாவித்திரி சொன்னாள், முதலில் யாரை சந்திக்கிறேனோ அவருக்கே வரமாலை இட வேண்டும். ஆனால் இவர் ஒரு குஷ்டரோகி. நான் இவருடன் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா? அவள் திரும்பி செல்ல முயன்றபோது அவளது உள்ளத்திலிருந்து ஒரு ஆழமான குரல் எழுந்தது. உள்குரல் கமலாவிடம் சொன்னது, சத்தியமும் வாக்குறுதியும் இவைதான் மிகப்பெரிய தர்மம். நீ சொன்ன வார்த்தையை மீறினால் உன் வாழ்க்கையில் சாந்தி நிம்மதி கிடையாது. கமலா ஆழமாக மூச்சு இழுத்தாள். கண்களை மூடினாள். தன்னம்பிக்கையுடன் அந்த குஷ்டரோகியின் அருகே சென்றாள். மெல்ல அவனது கழுத்தில் வரமாலையை இடுகிறாள். அந்த தொட்ட நிமிஷத்தில் முழு நகரமும் அதிர்ந்தது. ஆகாயத்தில் பூக்கள் பொழிந்தன. கோவில் மணி ஒலிகள் கேட்டன. அந்த குஷ்டரோகி திவ்ய வடிவம் எடுத்தார். ஒரு தேவன் போல நின்றார். அவரது ஒளி முழு நகரத்தையும் பிரகாசமாக்கியது. அவர் மெல்ல சிரித்தபடி சொன்னார், நீ உன் வாக்குறுதியை காப்பாற்றினாய். நீ தயை, அன்பு, சத்தியம் ஆகியவற்றை தேர்ந்தெடுத்தாய். அதனால்தான் நான் உனக்கு வரனாக வந்திருக்கிறேன். இது எல்லாம் உன் சின்ன சகோதரி சாவித்திரியின் பக்தியும் உன் சத்தியத்தின் பலனும். இப்போது நீ என் வாழ்க்கை துணையாக என்றென்றும் என் பக்கம் இருப்பாய். நகர மக்கள் மிகவும் ஆச்சரியத்தில் அந்த அற்புதத்தை பார்த்தனர். சாவித்திரி ஓடி வந்து அவளது அக்காவை கட்டிப்பிடித்தாள். அவளது கண்களில் கண்ணீர் வந்தது. கமலா மனதின் ஆழத்திலிருந்து சொன்னாள், சாவித்திரி, இன்றுதான் எனக்கு புரிகிறது. குடும்ப வாழ்க்கையில் இருந்தபடியே உண்மையான பக்தியும் சத்தியத்தின் பின்பற்றலும் எவ்வளவு மிகப்பெரிய ஆன்மீகம் என்பதை. நீயே எனக்கு இந்த வழியை காட்டினாய். உன் காரணமாகத்தான் நான் ஒரு தெய்வீக வடிவம் கொண்ட கணவரை பெற்றேன். அந்த தேவன் இரு சகோதரிகளையும் ஆசீர்வதித்து சொன்னார், நீங்கள் இருவரும் தர்மமும் பக்தியும் ஆகியவற்றின் மாதிரிகளாக இருங்கள். உலகத்திற்கு ஒரு பாடம் சொல்லுங்கள். சத்தியம், வாக்குறுதி, பக்தி இவை மூலம் அசாத்தியமானதும் சாத்தியமாகும். இந்த கதையிலிருந்து நமக்கு 4 முக்கியமான பாடங்கள் கிடைக்கின்றன. 1. சிக்கல்களிலிருந்து ஓடிவிடுவது தீர்வு அல்ல. அவற்றை தைரியமாக எதிர்கொள்வதே உண்மையான துணிச்சல். 2. சத்தியம் மற்றும் வாக்குறுதியின் சக்தி. தன் சொன்ன வார்த்தையில் நிலைத்திருப்பவரை இறைவன் பாதுகாக்கிறார். 3. பக்தி என்பது சந்நியாசத்தில் மட்டுமில்லை. கிருஹஸ்த வாழ்க்கையிலும் உண்மையான பக்தி, அன்பு, நம்பிக்கை திவ்யத்தை உருவாக்கும். 4. தயையும் தியாகமும் தான் அற்புதங்களை உருவாக்கும். இறைவனின் அருள் தூய மனதின் செயல்களில் வெளிப்படும். இந்த கதையை முழுமையாக கேட்டதற்கு நன்றி. உங்களுக்கு இது ஒரு ஆன்மீக பாடமாக இருந்திருக்க வேண்டும். வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும், கமெண்டில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று எழுதவும். நாம் விரைவில் ஒரு புதிய ஆன்மீக கதையில் சந்திப்போம். அதுவரை உங்கள் மனதையும் உடலையும் பாதுகாத்து இறைவனை நம்புங்கள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஓம்.